அருமை சொந்தங்களே, அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுக்கப்பட்டது. ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி. முதலமைச்சர் நேற்று சொல்றாரு, முன்னூத்தி அறுபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம், நாற்பது தேர்தல் வாக்குறுதி பரிசீலனையில் இருக்கு, ஐம்பத்தி ஏழு தேர்தல் வாக்குறுதி மத்திய அரசு சம்பந்தப்பட்டது. அப்ப அவங்க சொல்றதை பார்த்தா ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியில முதலமைச்சர் நேத்து சொல்வது எண்பது சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம். இதே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ராஜபாளையம் எம்எல்ஏ உன்னுடைய கல்யாண விழாவில் சொல்றாரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று இதே முதலமைச்சர் மேடையில சொல்றார். யோசிச்சு பாருங்க, ஒரு முதலமைச்சரே பொய் சொல்லக்கூடிய அவலமான ஆட்சி தமிழகத்துல மட்டும்தான். நீங்க உண்மையாலுமே எண்பது சதவீதம் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி இருந்தா வெள்ளை அறிக்கை விடுங்க, வாக்குறுதி ஒன்று நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க, வாக்குறுதி ரெண்டு நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க, வாக்குறுதி மூன்று நிறைவேற்றப்பட்ட தேதி என்னன்னு சொல்லுங்க. எதையுமே செய்யாம ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியில நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், ஐம்பது தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நேற்று ஒரு பெரிய பச்சை பொய்யை சொல்லுகின்றார், முன்னூத்தி அறுபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டோம், எண்பது சதவீதம் என்று சொல்லுகின்றார். அருமை சொந்தங்களே, இன்னைக்கு ஆந்திராவை பார்த்துங்க ஒரு உதாரணம். தமிழகத்திற்கு வரக்கூடிய முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வரும். முதலமைச்சர் அவர்கள் இந்த நிறுவனத்தை பார்ப்பார். அடுத்த நாள் அதே நிறுவனம் ஆந்திராவுக்கு போகும், கையெழுத்து போடும், பணத்தை அங்க போடுவாங்க. கடந்த ஆறு மாதமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், தமிழகத்திற்கு வரக்கூடிய எல்லா நிறுவனமும் ஆந்திராக்கு எங்கய்யா போகுது? வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வசூல் வேட்டை. அங்கே பியூஷ் கோயல் அவர்கள் புரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீமை கொண்டு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய நிதியமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு இங்கே கம்பெனி அனுப்பிச்சா இங்க இருக்கிறவங்க கம்பெனி கட்டி கல்லா கட்டிட்டு இருக்கிறாங்க. பதினஞ்சு சதவீதம் கொடு, இருபது சதவீதம் கொடு. வரக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமும் கூட திரும்ப பக்கத்து மாநிலத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதுல என்னங்க ஐயா நடக்குது? நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை இல்லை. இரண்டாயிரத்தி முப்பது தமிழகத்தை நாம் உருவாக்கலீங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழகத்துல பழம்பெருமை இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றோம், இன்னும் முன்னாடி போகாம இருக்கிறோம். அதையெல்லாம் இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்மால் உடைத்து காட்ட முடியும். நமக்கு மக்கள் சொல்லுகின்றார்கள், மக்களுடைய பேச்சை மட்டும்தான் கேட்கணும். ஒருங்கிணைப்பாக உறுதுணையாக தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயமா நடக்கும். இன்னொன்றையும் நாம் ஏமாற்றக்கூடாதுங்க. ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி என்பது மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அதுலயே ஐம்பது நிறைவேற்றல. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக கொடுத்திருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மட்டுமே தனியாக இருபத்தி எட்டு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. மாவட்டத்துக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எடுத்தீங்கன்னா அது ஒரு ஆயிரத்தி அறுநூறு வாக்குறுதி வருது. மாவட்டத்துக்கு தனியாக கொடுத்த ஆயிரத்தி அறுநூறு வாக்குறுதி, மாநிலம் முழுவதும் கொடுத்த ஐநூத்தி அஞ்சு, இது ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு. ரெண்டாயிரத்தி நூறு வாக்குறுதிக்கு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா ஐந்து சதவீதம் வாக்குறுதிகள் கூட திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றல.